வணக்கம் பார்.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க பா?
நல்லா சுகமா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆமாம்.
இந்த இங்கே நீங்கள் சிரமதானம் செய்து இருக்கிறீங்க பார். இதில் பார்க்க எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வயல் மாதா கோயிலில் இந்த நிகழ்வை பற்றி கொஞ்சம் நீங்கள் சொல்ல முடியுமாங்க?
வருடந்தோறும் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வயல் மாதா ஆலயத்திலே பிரான்ஸ் நாட்டில் வாழுகின்ற தமிழ் சமூகமாகிய கிறிஸ்தவ இந்து மக்களாகிய அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை நாங்கள் சிறப்பிக்கின்றோம். சிறப்பாக இந்த காலங்களிலே எல்லா பணித்தளங்களிலிருந்தும் இறை மக்கள் நாள்தோறும் இங்கே வந்து இந்த ஆலயத்தை துப்புரவு செய்வதும் பல்வேறுபட்ட பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை நீங்கள் இந்த காட்சிப்படுத்தல் வழியாக பார்க்கலாம். ஆகவே வருகின்ற புதன்கிழமை மாலை கொடியேற்றமும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனை வழிபாடும் அதனைத் தொடர்ந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு திருநாள் திருப்பலி நடைபெற இருக்கின்றது. ஆகவே உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த அன்னையினுடைய ஆசி பெற வயல் மாதா ஆலயத்தில் ஒன்று கூடுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அன்னை மரியாள் இந்த பதியிலே வீற்றிருந்து இங்கே வருகின்ற அனைத்து பக்தருடைய வேண்டுதலுக்கும் செவிசாய்க்கின்ற தாயினுடைய அந்த பரிந்துரையும் ஆசீர்வாதமும் நிறைவாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசிக்கின்றேன். ஆகவே இந்த காலப்பகுதிகளில் நடைபெறுகின்ற சிரமதான பணியிலே அன்னையினுடைய இந்த புனிதமான பூமியை நாங்கள் துப்புரவு செய்கின்ற பணியிலே விரும்பிய இறை மக்களாகிய நீங்களும் வந்து பங்கு பெறுமாறு அன்பாக உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றேன். நன்றி.
நன்றிப்பா, நன்றிப்பா.
நன்றி சார்.
நன்றிப்பா.
வணக்கம். உங்களை சந்திக்க தான் வந்தோம். தெரியுமா நீங்கள்?
பகுதியை பாருங்கள், சிரமதானம் செய்திருக்கிறார்கள். ஃபாதர் உங்களுக்கு விளக்கமாக சொல்லி இருக்கிறார். இந்த நிகழ்வு நாங்கள் இங்கே இந்த பழம் பிடுங்கிட்டு வரும்போது இந்த நிகழ்வுகள் பார்த்தா நான் அன்றைக்கு நான் வரணுமென்று ஃபாதர் வச்சேன்னா எனக்கு கொஞ்சம் டைம் எல்லாம் போயிட்டு அதோட இன்றைக்கு வந்திருக்கிற இன்றைக்கு வந்த இந்த சிரமதானம் செய்கிற காட்சிகள் இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொருவரும் இங்கே நிற்கிற சிரமதானம் செய்தாண்டு அவரோட வேலை. உண்மையில் இந்த பணிக்கு நாங்கள் அவங்களுக்கு வாழ்த்து தலை வணங்கி நன்றி சொல்லணும். என்னென்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணிகளுக்காக இங்கே வந்து இங்கே பாருங்க. இவர்கள் மட்டுமல்ல, ஆண்கள் மட்டுமில்லை, பெண்களும் சேர்ந்துதான் இந்த சிரமதானம் செய்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் வந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம், வணக்கம் அண்ணா.
நன்சன், இந்த முகத்தை காட்டி அடிக்குதாப்பா நீ இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமமானம் செய்கிற. இந்த பாருங்க, இந்த எல்லாரும் இதுல ரெண்டு இந்த கொடிக்கும் இது வந்து என்ன சுற்றுப்புறா சுற்றுற இடம். என்ன சுற்றுப்புறா சுற்றுற இடத்த அவங்களை நடுவால் வாரத்துக்காக இந்த கம்பு நடுகிறாங்க. அதில் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான்னு பாருங்க. நீங்கள் தான் நம்மளுக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே சிரமம் செய்து நிற்கிறாங்க. உங்களுக்கு உங்களை உண்மையில் ஆன்மீக பணியத்தால் நன்றிகளை சொல்லிக்கண்டு இந்த வேலை தான் தொடர்ச்சியாக செய்துன்னு இருக்கிறீங்களாக்குமா? தொடர்ச்சியாக செய்துன்னு இருக்கிறாங்க. இப்போ எத்தனை நாளாக தொடர்ச்சியாக செய்கிறீங்க? எத்தனை? 27. 7ஆம் மாதம் 27ல இருந்து தொடர்ந்து செய்கிறீங்க தொடர்ச்சியாக.
ஆன்மீக பணியத்தால் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க.
இது காட்டு மாதா கோயில் என்று சொல்கிறது, வயல் மாதா. இது லூட்ஸுக்கு அடுத்ததாக இங்கே பாரிஸில் எல்லா தமிழ் மக்களும் வார ஒரு ஆலயம் இது. இது வந்து எப்போதுமே எங்களோட மடு திருப்பதி போல் எந்த நாளும் சனம் வந்து தங்களை வந்து தங்களோட கஷ்டங்கள் துன்பங்களை சொல்லி மாதாட்டை சொல்லி வழிபடுற ஒரு உன்னதமான ஒரு இடம். இந்த இடத்துல வந்து எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒரு திருவிழா மாதிரி தான் சனம் நிற்கும். அதே மாதிரி இந்த திருவிழா இப்போ 15ஆம் தேதி திருவிழான்னு சொல்லி நாங்கள் எங்களோட இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தால் எங்களோட ஃபாதர் மதன்ராஜ் அவர்கள் வழிநடத்தல்ல ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து இது செய்கிறோம். நாங்கள் அதில் இந்த வருஷம் இப்போ 3 நாள் கொண்டாட்டமாக நாங்கள் செய்கிறோம். அதாவது புதன்கிழமை கொடியேற்றத்தோட துவங்கி திரும்ப வியாழக்கிழமை பின்னேரம் நற்கருணை வழிபாட்டோட 7 மணிக்கு துவங்கும். அதே போல் வெள்ளிக்கிழமை எங்களோட திருவிழா திருப்பலி, அதுக்கு பிறகு மாதாட சுற்று பவனி வரும். அதோட எங்கள் திருவிழா நடக்கும். இதில் நிறைய மக்கள் கலந்து கொள்வாங்க. இந்த முறை அதிகூடிய மக்கள் வேறு வேறு நாடுகள்ல இருந்தெல்லாம் பெறும் என்று சொல்லி எங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்கிறாங்க. இதால் நாங்கள் பெரிய இடம் இந்த முறை நீட்டாக இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு வளாகம் இது. பின்னுக்கு அங்கால கார்பாயிங்கின்ற புறம்பா ஒரு பெரிய ஒரு இடம் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் நாங்கள் வந்து துப்புரவு பணி இப்போ எல்லா மக்களுமே ஒத்து எல்லா அதாவது 19 பணித்தளமும் நின்று நல்ல முறையில் செய்கிறோம். எனவே எல்லாரோட ஒற்றுமையோட இந்த இது தரமாக நடக்குது. இதுக்கு எல்லா மக்களும் கலந்து கொண்டு இந்த அன்னையின் ஆசி பெற்று போகும்படி நான் கேட்கிறோம். நல்ல அற்புதமான ஒரு மாதா. எல்லா நாடுகள்லையும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த இடத்துக்கு வாங்கோ. இது வயல் மாதான்னு சொல்கிறது. நிறைய புதுமைகள் அற்புதங்கள் இங்கே நடந்து கொண்டு இருக்குது. எனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளவோ மக்கள் தங்களோட நேர்த்திகளை செலுத்தி ஒரு நாளும் சாப்பாடுகள் அதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு, நல்ல இதாக இருக்கும். ஒரு ஆசி பெற்று போகலாம்.
நன்றி அண்ணா, நன்றியா. இப்போ எல்லாம் கதைச்செல்லாம் கேட்டு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு நடக்கிற நிகழ்வுகளை பார்த்த நீங்கள்.
முழுமையாக எல்லா இடமும் வேலை நடந்துன்னு இருக்கிறது. இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். கட்டாயம் இந்த 15ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி இந்த பெருநாள் நடக்கும். இதுக்கு வந்து நீங்கள் சமூகம் கொடுக்கலாம். உங்களை விரும்பினா நீங்கள் இங்கே வந்து இந்த பெருநாளை பார்க்கலாம். பார்த்து இந்த மாதாவோட ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு போகலாம். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துல தொடர்ச்சியாக 27ஆம் தேதியிலேருந்து இந்த இடம் வேலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலே இதை பார்க்கும்போது எங்களுடைய தமிழ் ஆன்மீக கத்தோலிக்க பணியத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்த்து, எங்களை காணொலியை பார்க்குற நீங்கள் முழுமையாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்துங்கள், ஷேர் பண்ணி விடுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களை சப்போர்ட் செய்யுங்க. முழுமையாக இந்த காணொலி இன்று இந்த காணொலி திரும்ப திரும்ப வயல் மாதா இடத்துல நான் இதோட 2ஓ 3ஆம் தரம் போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் வயல் மாதா கோயிலுக்கு அடிக்கடி வரபடியால் இந்த காணொலிகளை நாங்கள் கூடுதலாக எடுத்து போடுறது உண்டு. இதோட இன்றைக்கு வந்த இடத்துலையும் அன்றைய ஒரு காணொலி போட்டால் திரும்ப இந்த காணொலி இது வந்து வேலை நடந்துன்னு இருக்கிறபடியாக இந்த வேலை அடுத்து காணொலி தான் இது வந்து வேலை அடுத்து செய்ய சிரமதானம் செய்து இருக்கிறாங்க. இவ்வளோ ஃபாதர் மதன் ஃபாதர் உங்களுக்கு முதல் பேட்டி வந்து காய்ச்சிருப்பேன். அவற்றை தொடக்கத்திலேருந்து இதை பாருங்க, பார்த்துக்கணும். அதுக்காகத்தான் நம்ம இந்த காணொலியை நாங்கள் போட வேண்டி வருது. நீங்கள் இந்த காணொலியை பாருங்கள், பார்த்து உண்மையில உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றது உங்களால் முடிந்த அளவுக்கு வர என்ன பண்ணுறா வந்து பாருங்கள். இந்த காணொலி பாருங்கள். இந்த பெருநாளுக்கு வந்து வரக்கூடிய நீங்கள் வரக்கூடிய நீங்கள் வாங்க. இவங்கெல்லாம் இங்கே சிரமதானம் செய்கிறாக்கெல்லாம். எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? சரி. எங்களோட வீடியோலாம் பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த சிரமதானம் செய்கிறதுக்கு நன்றி உங்களுக்கு, நன்றி. Okay okay. இந்த சின்ன பிள்ளைகள் இங்கே விளையாட்டுகளை பாருங்கள். சின்ன பிள்ளைகள் எங்களோட வந்து விளையாட்டை பாருங்கள். இந்த தள்ளவங்க இருக்கிற சனங்களை பாருங்கள். இன்றைக்கு வந்திருக்கு நியாயமான சனம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த சிரமதானத்துக்கும் வந்திருக்கு. மற்றது கோயிலுக்குன்னு சொல்லி வந்திருக்கு. சிரமதானத்துக்கு கொண்டு வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிறுவர்கள் வந்து விளையாட்டு தாயதா பண்ண விளையாட்டுகளை சும்மா சின்ன சின்ன விளையாட்டுறதுக்கு வந்திருக்கு. இதில் மாரியா பாருங்க எவ்வளோ சனம் நிற்குதாண்டு. அங்கே இல்லையாக்கள். இது பற்றி மாதா பாருங்க, பற்றி மாதா அநேகமாக காட்டியிருப்பேன்.
அதுக்கான வணக்கம்.
வணக்கம். வருகின்ற 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எத்தனை மணிக்கு பூசை? அது தெரியாது.
வெள்ளிக்கிழமை இல்ல, புதன்கிழமை.
புதானே?
புதன்கிழமை 13ஆம் தேதி.
ஓ, எனக்கு இது தெரியாது இல்ல.
13ஆம் தேதி புதன்கிழமை. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். 13ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றம். அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் 14ஆம் தேதி நற்கருணை பெருவிழா. அதனைத் தொடர்ந்து 15ஆம் தேதி அன்னையின் பெருநாள்.
அனைத்து அன்பார்ந்த உள்ளங்களும் மக்களும் வந்து உறவுகள் அனைவரும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளும் வண்ணம் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உறவுகள்
மற்றும் இந்த எல்லா பணித்தளங்களும் ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி அன்பாக மனமிட்டு கதைச்சு பேசி ஒரு கலந்து சாப்பிட்டு நாங்கள் மன மகிழ்ச்சியுடன் சிரமதானங்கள் வந்து செய்து
18.
27ஆம் தேதியிலேருந்து இப்போ சிரமதானம் செய்யறீங்களா என்ன?
ஓ, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும்.
27ஆம் தேதியில இருந்து நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வந்து மன ஒற்றுமையுடன் ஒரு குடும்பமாக சேர்ந்து இணைந்து சமைத்து சாப்பிட்டு நாங்கள் சிரமதானம் செய்து மன மகிழ்ச்சியுடன் செல்கின்றோம். இப்படியான உறவு இன்றைக்கு நிலைத்து இந்த பணித்தளம் மென்மேலும் உயர்ந்து வாழ்க வளரவென வாழ்த்துகின்றோம். நீங்களும் விரும்புகிறவர்கள் வந்து எங்களோடு இணைந்து சேர்ந்து செய்யலாம்.
நன்றி.
வணக்கம், நன்றி.
நன்றி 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 நன்றி. இந்த இன்றைய நிகழ்வு இதோட முடிக்க போகின்றோம். இன்றைய நிகழ்வை நீங்கள் எல்லாரும் கேட்டீங்களானே என்னென்னு சொன்னால், இந்த வயல் மாதா ஆலயத்தில் இப்படி சிரமதானமும் 13, 14, 15 இந்த மாதா பெருநாள் நடக்க போது அந்த பெருநாளை வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றியா நன்றி நன்றி.